Morning students. 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் history lesson 5 test number 1 பார்க்க போகிறோம். மொத்தமே 10 கொஷின் தான் இருக்கும். ஆனால் பைலிங்குவலில் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும், ஆங்கிலத்துலேயும் இருக்கும். டாபிக் என்ன அப்படின்னா, 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். முதல் கேள்விக்குள்ளே போகலாம். ஐயன்காளி எந்த ஆண்டு ஜாது ஜன பரிபாலன சங்கம் என்னும் அமைப்பை தொடங்கினார்? In which year Ayyankali founded the Sadhu Jana Paripalana Sangam, Association for the Protection of Poor? Option A 1905, option B 1906, option C 1907, option D 1908. The correct answer is 1907. 1907ஆம் ஆண்டு தொடங்கினார். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? ஆங்கிலத்தில் பேஜ் நம்பர் 57 எடுத்துக்கோங்க. தமிழ் புஸ்தகத்தில் 63வது பக்கம் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பாக்ஸில் ஹைலைட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். Inspired by Sri Narayana Guru, Ayyankali founded the Sadhu Jana Paripalana Sangam, Association for the Protection of the Poor in 1907. 1907இல் தொடங்கினார் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, குலாம்கிரி என்ற நூலை எழுதியவர் யார்? The book Gulamgiri Slavery was written by dash. Option A Jyotiba Phule, option B Savitribai Phule, option C Sir Syed Ahmad Khan, option D Dayananda Saraswati. The correct answer is option A Jyotiba Phule. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் 57 ஆங்கிலத்தில் எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 62 தமிழ் புஸ்தகத்தில் எடுத்துக்கோங்க. ஜோதிபா பூலேன்னு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அதில் பாருங்கள், ரெட் கலர் பாக்ஸ் போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்? Gulamgiri Slavery is an important text that summarised many of his radical ideas. குலாம்கிரினா என்ன அர்த்தம்? அடிமைத்தனம். அவருடைய பெரும்பாலான தீவிர கருத்துக்களை சுருக்கி கூறுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கேள்வி எண் 3. Sir Syed Ahmad Khan translated English book, especially science books, into which language? Sir Syed Ahmad Khan ஆங்கில நூல்களை எந்த மொழியில் மொழிமாற்றம் செய்தார்? Option A Sanskrit, option B Egypt, option C அரபு, ஆப்ஷன் டி உருது. சரியான பதில் ஆப்ஷன் டி உருது மொழியில் மொழிமாற்றம் செய்தார். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் 58, பக்கம் 62. ரெட் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். Sir Syed Ahmad Khan translated many English books, especially science books, into Urdu. அவர் ஆங்கில நூல்களை, குறிப்பாக அறிவியல் நூல்களை உருது மொழியில் மொழியாக்கம் செய்தார். அடுத்து கேள்வி எண் 4. ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி திறக்கப்பட்ட ஆண்டு எது? The first school opened for untouchables on which year? Option A 1851, option B 1852, option C 1853, option D 1854. The correct answer is 1852.
எங்கே புக் ப்ரூஃப் இருக்குன்னு பார்க்கலாமா? பேஜ் நம்பர் 57, பக்கம் 62 எடுத்துக்கோங்க. ஜோதிபா புலே தான் திறந்திருப்பார். He opened the first school for untouchables in 1852. அப்போ ஸ்கூலை திறந்தது யார்? ஜோதிபா புலே. எந்த வருஷம் திறந்தார்? 1852. எந்த இடத்துல திறந்தார்? பூனாவில் திறந்தார். அப்போ மூணு கேள்வியாச்சா இதுலேயே? தமிழ்லையும் பாக்ஸ் போட்டு ஹைலைட் பண்ணியிருக்கோம் பாருங்க. அவர் 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை புனேயில் திறந்தார். அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாமா? Theosophical Movement is founded in the year of dash. பிரம்மஞான சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ 1885, ஆப்ஷன் பி 1867, ஆப்ஷன் D 1857, option D 1875. சரியான பதில் 1875. புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? தியோசபிக்கல் மூமெண்ட், பிரம்மஞான சபை, தமிழ் புஸ்தகம் 62வது பக்கம், ஆங்கில புஸ்தகம் 57வது பக்கம். The Theosophical Society was founded by Madam H.P. Blavatsky and Colonel H.S. Olcott in the USA in 1875. அப்போ எந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க பிரம்மஞான சபையை? 1875இல் ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யார் ஆரம்பிச்சிருக்காங்க? மேடம் பிளாவட்ஸ்கி, கர்னல் ஆல்காட். எங்கே ஆரம்பிச்சிருக்காங்க? அமெரிக்காவில் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த கேள்விக்குள்ள போகலாமா? ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு எது? Anglo Oriental Colleges was founded in the year of dash. Option A 1874, option B 1875, option C 1876, option D 1877. சரியான பதில் ஆப்ஷன் பி 1875. புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? அலிகார் இயக்கம் டைட்டில் பாருங்க. தமிழ் புஸ்தகம் 63, ஆங்கில புஸ்தகம் 58. Anglo Oriental College founded by him. ஹிம்னா யாரு? சர் சையது அகமது கான். எந்த வருஷம்? 1875. ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை நிறுவினார் 1875ஆம் ஆண்டு. யாரு? சர் சையது அகமது கான். அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாமா? Who is the founder of Nirankari Movement? Nirankari இயக்கத்தின் தலைவர் யார்? பாபா ராம்சிங், பாபா தயாள் சிங், பாபா தயாள் தாஸ், பாபா ராம்தாஸ். சரியான பதில் பாபா தயாள் தாஸ். புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்த்துருமா? English book page number 58, Tamil புத்தகம் பக்கம் 64. Baba Dayal Das, founder of the Nirankari Movement. Nirankari இயக்கத்தின் நிறுவனரான பாபா தயாள் தாஸ். அப்ப சரியான பதில் என்ன? பாபா தயாள் தாஸ். இது எதுக்குள்ள வரும்? சீக்கியர் சீர்திருத்த இயக்கம், சீக் ரெஃபார்ம் மூமெண்ட். அடுத்த கேள்விக்குள்ள போகலாமா? திராவிட மகாஜன சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ 1882, ஆப்ஷன் பி 1885, ஆப்ஷன் C 1891, option D 1892. சரியான பதில் 1891. புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? English book page number 59, Tamil புத்தகம் பக்கம் 65. Dravida Mahajana Sabha in 1891. யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இதை? பண்டிதர் அயோத்திதாசர்.
ஃபர்ஸ்ட் லைனை பாருங்க, தமிழ் புஸ்தகத்தில் அயோத்திதாசர்னு கொடுத்துருக்காங்களா? எப்போ ஆரம்பிச்சிருக்காரு? 1891இல். ரெட் கலர் பாக்ஸ் கொடுத்துட்டோமா? எதை ஆரம்பிச்சிருப்பாரு? திராவிட மகாஜன சபை. அடுத்த கேள்விக்குள்ள போகலாமா? வள்ளலார் என்ற ராமலிங்க அடிகளார் அனைவருக்குமான இலவச உணவு கூடத்தை வடலூரில் தொடங்கிய ஆண்டு எது? Vallalar established a free feeding house at Vadalur in the year of dash. Option A 1867, option B 1866, option C 1865, option D 1864. சரியான பதில் option A 1867. Book proof எங்கே இருக்குன்னு பார்த்துருவோமா? English book page number 59 எடுத்துக்கங்க. தமிழ் புத்தகம் பக்கம் 65 எடுத்துக்கங்க. முதல்ல தமிழ் புத்தகத்தை வாசிங்க. 1867இல் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வடலூரில் நிறுவினார். கரெக்டா? அடுத்து இங்கிலீஷ் புக்கை வாசிங்க. Established a free feeding house for everyone irrespective of caste at Vadalur 1867. அப்போ எந்த வருஷம்? 1867. கடைசி கொஸ்டினுக்குள்ள போயிடலாமா? கேள்வி எண் 10. அன்னி பெசன்ட் யாருடைய கருத்துக்களை தனது காமன்வீல் மற்றும் நியூ இந்தியா பத்திரிகையின் மூலம் பரப்பினார்? Annie Besant spread whose ideas through her newspapers called Commonweal and New India? இந்த கொஸ்டினை வந்து நான் எளிமையாக எடுத்திருப்பேன். எப்படி எடுத்திருப்பேன்னா, காமன்வீல் மற்றும் நியூ இந்தியா யாருடைய பத்திரிகைன்னு கேட்டால் நீங்கள் ஈஸியாக அடிச்சிருவீங்க. ஸோ அதை இன்னும் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்துருக்கிறேன். யாருடைய கருத்துக்களை தனது பத்திரிகை மூலம் பரப்பினார்? இது புக்கில் இருக்குது, சரிங்களா? Option A Prarthana Samaj, option B Arya Samaj, option C Theosophical Movement, option D Adi Brahma Samaj. யாருடைய கருத்துக்களை பரப்பியிருப்பார்? பிரம்மஞான சபையோட கருத்துக்களை தான் பரப்பியிருப்பார். Theosophical movements. Book proof பார்ப்போமா? பாருங்க, ரெட் கலரில் பாக்ஸ் போட்டிருக்கோமா? English book page number 57, Tamil புத்தகம் பக்கம் 62. பிரம்மஞான கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா, காமன்வீல் என்னும் செய்தித்தாள்களின் மூலம் பரப்பினார். Besant spread Theosophical Movement ideas through her newspaper called New India and Commonweal. So இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் இதே டாப்பிக்கில் இன்னொரு 10 கொஸ்டின் பார்க்கலாம். Thank you friends.